குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் நம்பன் திருமலை நான் மிதியேன் என்று தாள் இரண்டும் உம்பர் மிசை தலையால் நடந்து ஏற உமை நகலும் செம்பொன் ஒருவன் நம் அம்மை எனப் பெற்றவன் செம்பொன் ஒருவன் அம்மை எனப் பெற்றவன் செழும் தேன் கொம்பெனுகு காரைக்காலில் மேய குலதனமே.
அடியே. ம். கத்துறீங்களா?
சிற்றம்பலம். நம்முடைய காரைக்கால் அம்மையார் திருவரலாற்றினை தெய்வ சேக்கிழார் பெருமான் அறுபத்தி ஆறு திருப்பாடல்களாக நமக்கு விரித்து அருளி செய்திருக்கிறார். நம் காரைக்கால் அம்மையார் அவதாரம் செய்த தலம் என்று நாம் பார்த்தோமேயானால் அது காரைக்கால் எனும் பதி. இந்த காரைக்கால் எனும் பதி மிகுந்த சிறப்புடையது. ஏனென்றால் நாம் அம்மையாரை அழைக்கும் போது புனிதவதி அம்மையார் என்று கூறாமல் காரைக்கால் அம்மையார் என்று கூறுகிறோம் அல்லவா? எனவே அந்த தலத்தினுடைய பெயர் பெயர் மிகுந்த சிறப்புடைய பெயராக இருக்கிறது. எனவே அந்த இடத்தில் நம்முடைய காரைக்கால் அம்மையாருக்கென்று ஒரு அழகான ஒரு கோவில் இருக்கிறது. அதற்கு அருகாமையிலே ஒரு ஊருணி இருக்கிறது. அது நன்றாக சுத்தமாக பராமரிக்கப்பட்டு இருக்கிறது. அன்று பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துல அங்க நிறைய பேர் அமர்ந்து அவருடைய மனதில் ஏதாவது கஷ்டம் இருந்தால் அங்கே வந்து நீக்கிக் கொள்வாங்க. அங்கே இடம் அப்படிப்பட்ட புனிதமாக நன்றாக இருக்கும். எனவே இப்போ இந்த தலத்திற்கு முதல் தலயாத்திரையில் அங்கு சென்று வழிபட எல்லாம் வல்ல பெருமாள் அருள் செய்தார். எனவே நாம் காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற தலம், பெருமான் திருவடி அடைந்த தலம் என்று நாம் பார்த்தோமேயானால் அது வந்து திருத்தணி அரக்கோணம் என்ற அந்த பகுதியில் அருகாமல் இருக்கக்கூடிய திரு ஆலங்காடு என்ற திருத்தலம். அங்க பார்த்தீங்கன்னா நடராச பெருமான் நாம் தில்லையில் பார்ப்பது போல சாதாரணமா இருக்க மாட்டார். ஊத்துவ தாண்டவம், அதாவது இடது கால் வந்து இந்த காதாண்ட வரைக்கும் நன்றாக நீட்டி பெருமான் வைத்திருப்பார். அது ஏன் என்றால் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. எல்லாம் வல்ல பெருமான் காளி தேவியோடு அந்த நடனப் போட்டியில் இருக்கிற தருவாயில் அவருடைய காது இரண்டு குண்டலம் இருக்கும் அல்லவா? அந்த இரண்டு குண்டலமும் அந்த இரண்டு குண்டலமும் இரண்டு பேராம். அவர்கள் வந்து பெருமானை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டதன் காரணமாக பெருமான் அவர்களுக்கு அருள் செய்தாராம். அப்படி அருள் செய்து உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க அதற்கு அவர்கள் வந்து, பெருமானே எனக்கு எதுவும் வேண்டாம், நாங்கள் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும், நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்ல, அதற்கு பெருமான் அப்படியா, எனவே அவர்கள் இருவரையும் இரண்டு குண்டலமாக மாற்றி தன்னுடைய காதில் அணிந்து கொண்டாராம். அப்படி அணிந்து கொண்டவுடனே அவர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். பெருமான் குண்டலம் அணிந்து கொண்டு காதில் அருகாமையே இருக்கிறது அல்லவா, பெருமான் கேட்டுக்கொண்டே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்.
எனவே சாமி வைத்திருக்கிற அந்த குண்டலம் வந்து மற்றவர்கள் பேசினால் கேட்கும். ஆனா இப்ப நம்ம வைத்திருக்கிற அதெல்லாம் மற்றவங்க பேசினா கேட்காது. சாமி வெளியில போட்டிருக்காரு, இப்பெல்லாம் எல்லாம் உள்ள வச்சுக்கிறாங்க.
காது.
மற்றவங்க பேசினா எதுவுமே கேட்காது. ஆனா சாமி வச்சிருக்க குண்டலம் வந்து யார் பேசினாலும் கேட்கும். எனவே அப்படி நடன நடன போட்டியில் இருக்கும் பொழுது சாமியிலிருந்து ஒரு காதில் இருந்த குண்டலமானது கீழே விழுந்து விட்டது. ஆனா பாட்டு ஒரு காதுல கேட்கல. சாமி வந்து அந்த போட்டியில ரொம்ப வேகமா ஆடிக்கொண்டே இருக்கிறார். நிறுத்தினால் சாமி தோற்று விடுவார் என்று பெருமாளும் ஆடிக்கொண்டே இருக்கிறார். நம்ம என்ன செய்யலாம் என்று யோசிக்க, எனவே அந்த குண்டலத்தை தன்னுடைய திருவடியால் எடுத்து அப்படியே தன் காதில் எடுத்து மாட்டினார். அப்படியே தன் காதில் எடுத்து வச்சுக்கினார் பெருமாள். இதை கண்ட காளி தேவி தன்னால் அது செய்ய முடியாமல் அந்த நடன போட்டியில் தோற்றுவிட்டார். எனவே அந்த தாண்டவம் தான் ஊத்துவ தாண்டவ மூர்த்தியாக எல்லாம் வல்ல பெருமான் திருவாலங்காட்டில் எழுந்தருளி இருக்கிறார். எனவே திருவாலங்காடு என்ன சபை? ரத்தின சபை. ரத்தினம் வந்து மிகுந்த விலை அதிகம். எனவே சாமி பார்த்தார், இந்த ரத்தின சபை வந்து மிகுந்த விலை அதிகம், ரத்தினம்லாம் ரொம்ப விலை அதிகம், அதனால நமக்காக சாமி கொஞ்சம் கீழே இறங்கி வந்தார். தில்லையில வந்து ஆடினார். தில்லை என்ன சபை? ஒரு சபை. எனவே அந்த காலத்து தங்கம் ரொம்ப கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. எனவே சாமி பார்த்தார், தங்கத்தையும் கஷ்டம் வாங்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. எனவே என்ன பண்ணலாம் என்று யோசிச்சார். மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வந்து ஆடினார். மதுரை என்ன சபை? வெள்ளி அம்பலம். எனவே வெள்ளியாவது வாங்க முடியும் என்று நினைத்தார் எல்லாம் வல்ல பெருமாள். இந்த உயிர்களால் வெள்ளியே வாங்க முடியல. அதுக்கும் கீழே வந்தார். திருநெல்வேலியில வந்தார். அங்க என்ன சபை? தாமிர சபை. இந்த தாமிரத்தையும் ஒரு சிலரால் வாங்க முடியல. அதையும் கீழே இறங்கி குற்றாலத்துக்கு வந்து ஆடினார். குற்றாலம் என்ன சபை? சித்திர சபை. சித்திர சபைனா என்ன? துணி. துணியாச்சு வாங்க முடியுமா என்று பெருமாள் குற்றாலத்திலிருந்து ஆடினார். எனவே இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அங்க வாங்குறது ரத்தினம் பொண்ணு இல்ல, அங்க ஆடக்கூடிய சிவபெருமான். சிவபெருமான் மனதில் நம்ம இடம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நாம் பெருமான் மேல மிகுந்த அன்பு செலுத்தி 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 கொண்டு வர அப்படி நம் பெருமான் மனதில் நாம் இடம் பிடிக்க முடியும். எனவே இப்ப பெருமான் வந்து ஐந்து தொழில்கள் செய்கிறார். என்னென்ன தொழில்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். ஐந்து தொழில். இப்ப படைத்தல் என்றால் என்ன? இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் என்றால், நாம் வந்து யமலோகத்தில் இருக்கிறோம், பால் நரக குழியில் இருக்கிறோம். பெருமாள் வந்து பார்க்கிறார், இந்த உயிருக்கு ஒரு உடம்பு கொடுப்போமே என்று. எனவே தாம் அது முப்பிறவி செய்த வினைகளை எல்லாம் பார்த்து இந்த பிறவியில் உனக்கு நூறு தீவினையும் ஐம்பது நல்வினையும் வந்து சேரு சேர வேண்டும் என்று அதுக்காக உடம்பை கொடுத்து இந்த ஊரில் இந்த உயிர் பிறக்க வேண்டும் என்று அதற்கான நேரம் காலம் என்று அனைத்தையும் பெருமான் சரியாக வைத்து பிறக்க வைத்து ஐம்பது நல்வினை என்றால் நன்றாக நிறைய மகிழ்ந்து பெரிய வீடு நிறைய செல்வம் எல்லாம் இருக்கும். நூறு தீவினை என்றால் அடி உதை என்று நிறைய இருக்கும். எனவே அந்த நம்முடைய முழு நல்வினையும் தீவினையும் கொடுத்தா நம்மளால தாங்க முடியாது.
ம்.
தீவினை கொடுத்தா நம்மளால சுத்தமா தாங்க முடியாது. அதே நல்வினை கொடுத்தா நம்ம அந்த மாயையிலேயே மயங்கி போயிடுவோம். அதனால சாமி ஒவ்வொரு பிறவியிலும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கிறார். எனவே அந்த இது படைத்தல். அதன் பிறகு அந்த ஐம்பது நல்வினையும் நூறு தீவினையும் முடியும் வரை பெருமா யாரால் நினைச்சாலும் இந்த உலகத்தை விட்டு என்ன வெளியே அனுப்ப முடியாது. அது முடியறதுக்கு முன்னாடி எந்த ஒரு எந்த ஒரு யார் நினைச்சாலும் எவ்வளவு பெரிய ஆள் நினைத்தாலும் என்னை இந்த உலகத்தை விட்டு அனுப்ப முடியாது. அது எனவே இது நூறு தீவினையும் ஐம்பது நல்வினையும் முடிந்த பிறகு எவ்வளவு பெரிய சிறந்த மருத்துவராக இருந்தாலும் என்னை காப்பாற்ற முடியாது.
அது.
எனவே இது அந்த ஐம்பது நல்வினையும் நூறு தீவினையும் முடியும் வரை எல்லாம் வல்ல பெருமான் நம்மை காக்கிறார். காத்து அந்த தீவினை எல்லாம் முடிந்த பிறகு நம்மை ஒடுக்குவார், ஒடுக்கி மறைப்பார். ஏன்னா எதுக்கு மறைக்கணும்? சரி, இப்போ அடியேன் இருக்கேன், முப்பிறவியில் அடியே என்னவா இருந்தா அதுக்கு முற்பிறவியில் அடியே என்னவா இருந்தா என்று அனைத்தும் தெரிஞ்சா நம்மளால இந்த பிறவியில பெருமானை வணங்கவே முடியாது. அதை நினைச்சு கொண்டு நம்ம ஏன் இப்படி பண்ணோம், நம்ம இப்படி மாத்தி பண்ணிருந்தா நம்ம இப்படி தப்பு நடந்திருக்காது என்று அப்படியே யோசிச்சுட்டு இருந்தா எனவே நாம் இங்க பெருமானை வணங்க இயலாது. அதனால்தான் இப்ப அடியனுக்கு முற்பிறவியில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏதோ தீமை நடந்திருக்கிறது, அதை இந்த பிறவியில் பெரு நம் ஞாபகம் வருமா என்றால் ஞாபகம் வராது. அதனால் சாமி வந்து மறைக்கிறார். அப்படி மறைக்காமல் இருந்திருந்தால் நாம் என்ன நினைச்சிருப்போம், அதை இப்படி போறதுக்கு முதல்ல நம்ம மாத்தி போயிருந்தா நமக்கு இது நடந்திருக்காதே. அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி கொஞ்சம் யோசிப்போம். இது மாதிரி யோசித்து யோசிச்சு கொண்டே நம் மனது வந்து எங்க போவோம், அதுக்கே போகுமே ஒழிய பெருமான் திருவடிக்கு வராது. எனவே மறைத்த. அடுத்தது அருளல். அருளல் எதுக்கு செய்யணும்?
இப்போ நமக்கு நிறைய தீவினைகள் இருக்கிறது அல்லவா? தீவினை நல்வினை இரண்டுமே இருக்கிறது அல்லவா? அதுல ஒரு சில தீவினையும் ஒரு சில நல்வினையும் பெருமான் எரித்து அருள வேண்டும். அதாவது நம்முடைய வினைகளை எல்லாம் வேரோடு பிடுங்கி எற வேண்டும். இப்போ ஒரு மரம் இருக்கிறது, அதை நாம் சீர் சீராக வெட்டினால் அந்த மரம் என்ன ஆகும்? மீண்டும் துளுத்து வந்துடும். எனவே அந்த மரத்தை நாம் வேரோடு எடுத்தால்தான் மீண்டும் வராது. எனவே வினை என்கக்கூடிய இந்த பெரிய மரத்தினை பெருமான் வேரோடு எடுத்து நமக்கு அருள் செய்கிறார். எனவே அதுதான் அருளல். எனவே இந்த ஐந்து தொழில்களுக்கும் ஐந்து தலங்கள் இருக்கின்றது. என்னென்ன தலம்? படைத்தலுக்கு எந்த தலம்? படைத்தலுக்கு எந்த தலம்?
திரு பிரம்மபுரீஸ்வரர். என்ன ஊரு? பிரம்ம இருக்காங்களா?
அவர் சொல்லலாம், தப்பு இல்லை. சொன்னது சரி. அவர் அதுக்கு சொல்லுவார்
தெரியலையா, நீயே சொல்லுங்க.
திருநெல்வேலி தாமிர சபை.
இல்லையா?
திருநெல்வேலி அதுதான் படைத்தலுக்குரிய தலம். அடுத்தது காத்தல் எந்த தலம்?
காலத்தீஸ்வரர்.
காலேஜ் சொல்கிறோம்.
இல்ல,
அஞ்சு சபையில தான் வரணுமா?
ஆமாம்,
அப்ப தாமிரம் வந்துச்சு.
காற்று ரெண்டு பொன்னம்பலமாக இருக்கு.
சிதம்பரம்.
என்ன?
சிதம்பரம். பொற்சபை. கா படைத்தல், காத்தல்.
காத்தார்
அடுத்தது அழித்தல்.
அழித்தல்.
அழித்தல் என்ன தலம்?
ம்.
இந்த
உற்றாருளரோ உயிர்
குற்றாலம்.
குற்றாலம்.
கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றாருளரோ.
குற்றாலத்துறை. ஆமா, நம்ம தெரிஞ்சுக்கணும். குற்றாரியார் வழிகள் குற்றாலம்.
குற்றாலம். மறைத்தல்
வெளியே வச்சுக்கோங்க, கேட்பாரு.
ஆலங்கா.
ரத்தின சபை, திரு ஆலங்காடு.
மறைத்தல்.
ஏன் மறைத்தல் என்றால், சாமி வந்து நடராஜ பெருமான் பெரிய திருமேனி அழகா இருப்பார்.
ம்.
பார்ப்போம், இப்போ இவ பார்ப்போம், நம்ம அப்படியே சுத்தி வர வந்து நம்ம போயிடுவோம். நம்ம எதுவுமே கவனிக்க மாட்டோம். நமக்கு நேரம் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு, இங்க போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், எல்லா இடத்துக்கும் போனோம், சாமியை பார்த்துட்டு போவோம், அங்கே போவோம், இது பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால் அந்த நடராஜ பெருமானுடைய பிரகாரம் வலம் வரும் பொழுது பார்த்தால் நடராஜ பெருமானுடைய இடமானது பாதி கொஞ்சம் நின்றுவிடும். அதற்கு பின்னால் இன்னும் கொஞ்சம் தூரம் போகும். எனவே நமக்கு என்ன தெரிகிறது? அங்க ஒரு ரகசிய அறை ஒன்று இருக்கிறது. அந்த ரகசிய அறை வந்து நான்கு பக்கமும் செவுறுகளால் அடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்க இருக்க குருக்கள் யார்கிட்ட கேட்டால், இரவு நேரத்தில் நம் காது நன்றாக கூர்ந்து வைத்து பார்த்தால் அம்மை பாடுவதும் எல்லாம் வல்ல பெருமான் நடனமாட குழந்தை சலங்கை சத்தமும் கேட்கும் என்று கூறுவார்கள். எனவே அங்குதான் பெருமான் நடனம் ஆடுகிறார். எனவே அது வந்து மறைத்தல். அடுத்தது அருள். நான்கு தலம் முடிஞ்சிருச்சு. இன்னும் எந்த ஒரு தலம் இருக்கு?
மதுரை.
மதுரை வெள்ளியம்பலம் மீனாட்சி அம்மை.
மதுரை.
யாரெல்லாம் வ- வணங்க போகிறார் வணங்க வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்கக்கூடிய தலம் மதுரை. எனவே இது ஐந்தொழிலுக்கும் ஐந்து தலங்கள். சரி, இப்ப அடுத்தது தில்லை. தில்லையில பாத்தீங்கன்னா நான்கு கோபுரம். என்னங்க நான்கு கோபுரமா பெருசு? மதுரையில கூட.